காவல்துறையில் பணிபுரிவோருக்கு மாதந்தோறும் அவர்களுக்கு வழங்கப்படும் ஊதியத்தில் மருத்துவ காப்பீடு பிடித்தம் செய்யப்படுகிறது. ஆனால் எல்லா விதமான உடல் நலிவிற்கும் அந்த மருத்துவ காப்பீடு பயன்படுவதில்லை என்கிற ஆதங்கம் காவலர்கள் மத்தியில் உள்ளது. அது தொடர்பான ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
மனிதருக்கு உடல் நலிவு ஏற்படுவது இயல்பானது. ஆனால் தற்காலத்தில் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவத்திற்கு ஆகும் செலவுக்கு அஞ்சி மருத்துவ காப்பீடு செய்து கொள்கின்றனர். பல தனியார் மற்றும் பன்னாட்டு நிறுவனங்கள் கவர்ந்திழுக்கும் விதமாக பல விதமான ஆஃபர்கள், பணப்பயன்களை அறிமுகப்படுத்தி மக்களை தங்கள் பக்கம் ஈர்க்கின்றனர். இது தவிர பல்வேறு நிறுவனங்களும் தங்களிடம் பணியாற்றும் ஊழியர்களுக்கு காப்பீடு பிடித்தம் செய்து அதன் மூலம் பயன்பெறலாம் என்று சொல்லி காப்பீடு திட்டத்தில் அவர்களை இணைக்கின்றனர். அந்த வகையில் காவல்துறையிலும் ஊதியத்தில் மருத்துவ காப்பீட்டிற்காக மாதந்தோறும் தவறாமல் பணம் பிடித்தம் செய்யப்படுகிறது. தமிழகத்தில் ஒன்றேகால் லட்சம் காவலர்கள் பணியாற்றி வரும் நிலையில் இவர்களது ஊதியத்தில் மாதம் நூற்று எண்பது ரூபாய் மருத்துவ காப்பீட்டுக்காக பிடித்தம் செய்யப்படுகிறது. அந்த வகையில் ஆண்டுக்கு இருபத்தி இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் காப்பீடு நிறுவனத்துக்கு தமிழக காவலர்களின் சம்பளத்தின் மூலம் வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கியும் உடல் நலிவுறும் காலத்தில் காப்பீடு மூலம் பெற வேண்டிய மருத்துவ உதவிகள் காவலர்களுக்கு கிடைக்காமல் உரிய பணப்பயன்களையும் பெற முடியாமல் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாக காவல்துறையினர் குற்றம் சாட்டுகின்றனர்.
சேலத்தில் எங்கள் சக பெண் காவலர் ஒருத்தரோட பெண்ணுக்கு உடம்பு சரியில்லை. அப்போ இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் முன்னாடி செலவு பண்ணுங்க, நாங்கள் பின்னாடி தரோங்கிறாங்க. அந்த பெண் காவலரால் அந்த செலவினத்தை செய்ய முடியலங்கிறத விட எங்கள் சங்க சார்பில் உள்ள குரூப் மூலியமாக அவங்களுக்கு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா நிதி திரட்டி கொடுத்தோம். அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல.
தூத்துக்குடி மத்திய காவல் நிலையத்தில் பணிபுரியும் பெண் காவலர் பாலகிருஷ்ணம்மாள் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு ஓர் கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில் தனக்கு மருத்துவ காப்பீடு பிடித்தம் செய்ய வேண்டாம் என கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் இவ்வாறு தெரிவிக்க காரணம், பாலகிருஷ்ணம்மாளுக்கு தலையில் நடந்த அறுவை சிகிச்சைக்காக ஒன்றரை லட்சம் ரூபாய் கடன் வாங்கி செலவழித்துள்ளார். காவலர்களுக்கான மருத்துவ காப்பீடு தம்முடைய உயிரை காப்பாற்றும் அவசர சிகிச்சைக்கு உதவவில்லை. அடுத்து வரும் காலங்களில் மருத்துவ காப்பீடு நிறுவனத்தின் எந்த பயனையும் நானோ என் குடும்பத்தாரோ பெற விரும்பவில்லை என அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். சென்னை பெருநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணியாற்றி வந்த மத்திய குற்றப்பிரிவின் தலைமை காவலர் சங்கீதாவின் உயிரிழப்பு இதைவிட பெரிய சோகம் என்றே கூறலாம். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அவர் சென்னை கிரீம் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தினமும் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவு போய்க் கொண்டிருந்தது. காவலருக்கான மருத்துவ காப்பீடு அவருக்கு இருந்தும் புற்றுநோய்க்கு மருத்துவ காப்பீடு செல்லாது என காரணம் தெரிவிக்கப்பட்டதால் அங்கிருந்து சங்கீதா அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனைக்கு உறவினர்களால் மாற்றப்பட்டார். அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில் இடைவிடாத சிகிச்சை அவருக்கு வழங்கப்பட்டது.
ஆயினும் சிகிச்சை பலனின்றி தலைமை காவலர் சங்கீதா உயிரிழந்தார். சென்னை காவல் ஆணையர் ஏ கே விஸ்வநாதன் காவலர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இரண்டு லட்சத்தை சங்கீதாவின் குடும்பத்திற்கு நேரில் வந்து வழங்கியிருந்தாலும் சங்கீதாவின் உயிரை காப்பாற்ற மருத்துவ காப்பீடு அவருக்கு உதவவில்லை என்பது இன்றளவும் மத்திய குற்றப்பிரிவு காவலர்கள் மத்தியில் கவலையோடு கவனிக்கப்படுகிறது. இப்படி மாநிலம் முழுவதும் பல சங்கீதாக்கள் ஆங்காங்கே காப்பீடு குளறுபடியால் தொடர் நோயாளிகளாக மருத்துவமனையில் போராடி கொண்டிருக்கின்றனர். அதில் சிலர் தோற்று இறந்தும் போயுள்ளனர். ஆனால் காப்பீடு பிடித்தம் என்பது மட்டும் வெற்றிகரமாக தொடர்ந்தபடி இருக்கிறது. காவலர்களுக்கான மருத்துவ காப்பீடு வழங்குவதில் நிறைய குளறுபடிகள் இருப்பதாகவும் காப்பீடு சேவைகளை உரிய நேரத்தில் பெறுவதில் எஸ்பி அந்தஸ்து கொண்ட தனக்கே சில நிறுவனங்களால் சிக்கல்கள் நிறைய இருந்தது எனவும் குறிப்பிடுகிறார் ஓய்வு பெற்ற துணை ஆணையர் பாலதண்டாயுதபாணி.
உயர்நீதிமன்றத்தில் வழக்குகளை போட்டு இவர்களெல்லாம் முகத்திலே கிழிச்சு, நானே சொந்த அனுபவத்தை சொல்லேனே, முகத்திலே கிழிச்சு ஒரு கம்பெனிலேருந்து இப்போ வேற ஒரு கம்பெனிக்கு நான் போட்டேன் ரெண்டு போன வருஷத்தில். ஏன்னா சரியாக பண்ணலை, பண்ண மாட்டேங்கிறான். அந்த டாக்குமெண்ட் இந்த டாக்குமெண்ட் என்னை போல் படித்தவர்களுக்கு பதிவு இருந்தவருக்கு இன்னும் அலுவல் பண்ணிச்சிட்டு இருக்கு. இன்றைக்கி நான் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன், கம்பெனியில் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்படி அப்படி வேலை பார்க்குற என்னை போல் ஆட்களுக்கு இந்த மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனி தண்ணி காட்டுறான்னா மக்கள் மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? ஆகவே உயர்நீதிமன்றம் நமக்கு நிச்சயமாக ஒரு நல்லதை கொடுக்கும் என்பது கருத்து.
காவலர்களுக்கான யோகா, மனவள பயிற்சி, மூச்சு பயிற்சி என பலவற்றை முன்னெடுத்து வருகிறார் சென்னை காவல் ஆணையர் ஏ கே விஸ்வநாதன். அதையும் தாண்டி காவலர்கள் மருத்துவ சிகிச்சைக்கு போக வேண்டி வந்தால் அவர்களை காப்பாற்ற வேண்டியது காப்பீடு திட்டத்தின் கைகளில்தான் இருக்கிறது. காவலர் உயிரை காப்பாற்றுமா காப்பீடு?
என்னென்ன நோய்கள் மருத்துவ காப்பீடு வரையறைக்குள் இருக்கின்றன என்கிற ஒரு விளக்கமே இன்னும் காவல்துறையினரில் பெரும்பாலோருக்கு கிடைக்கப்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. எனவே இவற்றை ஒரு வரைமுறைப்படுத்தி என்னென்ன நோய்கள் இந்த மருத்துவ காப்பீட்டிற்குள் அடங்கும், அவற்றிற்கு எவ்வளவு தொகை கிடைக்கும் என்பன உள்ளிட்ட விவரங்கள் அனைத்து காவலர்களுக்கும் கிடைக்கப்படுவதோடு அவர்களுக்கு சரியான முறையில் மருத்துவ காப்பீடு சென்றடைய வழிவகை செய்ய வேண்டும் என்பது காவலர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் Ansar Ali, news seven Tamil, Chennai.